உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். தாடகை வதை படத்தோட ஒரு முக்கியமான இடம், அதாவது தாடகை அப்படிங்கிற அரக்கியை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய இடம். ஒரு 24 பாடல்கள் அவருடைய வரலாறு சொல்லப்படுகிறது. அதாவது சென்ற வார பாடல்ல ஒரு பாலைவனத்தை காட்டி இது இப்படி இருப்பதற்கான என்ன காரணம் என்ன அப்படின்னு Rama விஸ்வாமித்திரிடம் கேட்டதாக ஒரு பாடல் பார்த்தோம். சுழிபடு கங்கையம் தொங்கல் மௌலியான் விழிபட வெந்ததோ வேறுதான் உண்டோ அறிஞர் கூறு அப்படின்னா, அதாவது இந்த இடம் இப்படி இருப்பதற்கான காரணம் என்ன அறிஞரே சொல்லுங்கள் அப்படின்னு அதற்கு பதில் சொல்வதாக விஸ்வாமித்திரர் ஆரம்பிக்கக்கூடிய முதல் பாடல். அதாவது நம்மளுடைய புராணத்துல நம்ம யுகத்தை வந்து 4 விதமாக பிரிப்பது உண்டு. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். ஒவ்வொரு யுகத்திற்கான இந்த அரக்கர்களுடைய டெபினிஷன் மாறுது. இப்ப கிருதயுகத்துல எல்லாருமே நல்லவர்கள், அங்க வந்து மனிதன் அரக்கன் அப்படின்னு எந்த வேறுபாடுமே கிடையாது, ஏன்னா எல்லாருமே நல்லவர்களாக இருந்தார்கள். அடுத்தது Rama வாழ்ந்த திரேதாயுகம். திரேதாயுகத்துல அரக்கர்கள் இருந்தார்கள், கெட்டவர்கள் இருந்தார்கள். ஆனா விகிதாச்சாரம் ரொம்ப குறைவாக இருந்தது, எண்ணிக்கை அளவில் குறைவாக இருந்தார்கள். அடுத்தது கிருஷ்ணாவதாரம், கிருஷ்ணன் வாழ்ந்த காலம் துவாபர யுகம். அங்க வந்து அரக்கர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. பஞ்சபாண்டவர்கள் 5 பேரு, கௌரவர்கள் வந்து 100 பேர். அதற்கு அடுத்ததாக இப்போ நாம் இருக்கக்கூடிய கலியுகம். இதுல வந்து அரக்கர்கள் மனிதர்கள்னு தனியா கிடையாது, இரண்டுமே ஒன்னாகத்தான் இருக்கு. இப்போ கூட நம்ம கோவம் தான் சொல்றோம், எனக்குள்ள இருக்கக்கூடிய அரக்க குணம் வெளியில வந்துருச்சு அப்படின்னு. அப்போ இந்த கலியுகத்துல தனியாக அரக்கன் ஒண்ணு கிடையாது, மனிதனும் இருக்கிறான் அரக்கனும் ஒன்றாகவே இருக்கிறான் அப்படின்னு சொல்வதாக சொல்லப்பட்டது. அப்படி இந்த இந்த தாடகையை பற்றி சொல்லும் போது முதல்ல அவருடைய விஸ்வாமித்திரர் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, அவளுடைய வலிமை என்ன, அவள் என்ன செய்தால், அவளுடைய பராக்கிரமம் என்ன, அவளுடைய தோற்றம் எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு அவருடைய செய்கையை ஆரம்பித்து அங்கிருந்து அப்படியே படிப்படியாக கொண்டு போய் 24வது பாடல்ல இந்த இடம் ஏன் இப்படி பாலைவனமாக இருக்குன்னு கேட்டியே, அதற்கு இந்த தாடகை தான் காரணம் அப்படின்னு முடிப்பதாக இருக்கு. அதுல ஒரு சில பாடல்கள் எடுத்து பார்ப்பதாக நோக்கம். முதல் பாடல்ல, என்றலும் இராமனை நோக்கி இன்னுயிர் கொன்று உழல் வாழ்க்கையல் கூற்றின் தோற்றத்தள் அன்றியும் ஐ-இருநூறு மையல் மா ஒன்றிய வலியனல் உறுதிகேள் எனா அப்படிங்கிறார். அதாவது Rama இவளை பற்றி சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னுயிர் கொன்று உழல் வாழ்க்கையில், அதாவது இனிமையான உயிர்களை கொன்று வாழ்க்கையை நடத்தக்கூடிய திரிகின்றவள், வாழ்க்கை நடத்தக்கூடியவள். அதாவது ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை கொல்லுது அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், பசிக்காக கொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனா ஒண்ணுமே இல்லாம சும்மா அப்படி ஒரு ஸ்போர்ட்டுக்காக இல்லை ஒரு ஃபன்னுக்காக அந்த மாதிரி இந்த உயிர்களை கொன்று இருக்கக்கூடியவள். கூற்றின் தோற்றத்தல், அதாவது பார்ப்பதற்கு யமன் போல தோற்றத்தை அளிக்கக்கூடியவள். கூற்றின் தோற்றத்தினால், கூற்றுனா யமன், கூற்றின் தோற்றத்தினல் அதாவது அவள் செய்யக்கூடிய செய்கை எப்படி இருக்கிறது, அதாவது உயிர்களை, இன் உயிர்களை, இனிமையான உயிர்களை, ஒன்றும் தீங்கு செய்யாத உயிர்களை கொல்லக்கூடியவள். அதனால் அவருடைய தோற்றம் வந்து யமன் போல இருக்கு. சரி, அவருடைய வலிமை எப்படி இருக்கு அப்படின்னா, அன்றியும் ஐ-இருநூறு மையல் மா, அதாவது மையல் அப்படின்னா மா அப்படின்னா யானை, மையல் மானா ஒரு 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 மதம் பிடித்த யானை, 500 1000 மதம் பிடித்த யானையுடைய ஒன்றிய வலிமை எப்படி இருந்தால் அப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட வலிமை உடையவள். அதாவது வலிமையும் இருக்கு, அதே சமயத்துல தோற்றத்திலும் ஒரு பயம் இருக்கு, செய்யக்கூடிய செய்கையும் வந்து அப்பேற்பட்ட ஒரு தீங்கை செய்யக்கூடியவள். இவளை பற்றி சொல்கிறேன் கேள் அப்படின்னு முதல் பாடலாக இருக்கு. ஏன்னா இப்ப Rama இப்பதான் முத முதல்ல இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லும் போது பின்னாடி ஒரு Rama உக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்படி பெண்ணாக இருக்கக்கூடிய அரக்கியை கொல்லலாமா அப்படின்னு. அப்போ அதற்கு என்ன முகாந்தாரம் வேணும் அப்படின்னு இப்பையிலேருந்தே அவருடைய கேரக்டர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் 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 பண்ணி கடைசியில 24வது பாடல் அப்பேற்பட்ட ஒரு அரக்க குணம் உடையவள் அப்படின்னு தான் இந்த தாடகையை பற்றி அழகாக கம்பன் சொல்றான். அதுல இது முதல் பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். என்றலும் இராமனை நோக்கி இன்னுயிர் கொன்று உழல் வாழ்க்கையில் கூற்றின் தோற்றத்தல் அன்றியும் ஐ-இருநூறு மையல் மா ஒன்றிய வலியினல் உறுதி கேள் எனா அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.